அனைவருக்கும் வணக்கம். நலமா? இன்று பேலியோ செய்திகள் நம் சேனலில் வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை பேலியோ செய்திகளை ஒளிபரப்பலாம் என முடிவெடுத்திருக்கிறேன். Health வட்டாரங்களில் என்று என்னென்ன செய்திகள் வந்தது என்பதன் தொகுப்பு இது. முதலில் நம் ஆரோக்கியம் நல்வாழ்வு குழு செய்தி. வரும் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்திய நேரம் காலை ஏழு முதல் எட்டு முப்பது வரை சுமார் ஒன்றரை மணி நேரங்கள் நாங்கள் ஏன் பேலியோ உணவு முறையை பின்பற்றுகிறோம். இது வந்து நம் பேலியோ மருத்துவர்கள் அனைவருமே நம் குழுவில் மிக நீண்ட நெடுங்காலமாக இருந்து பல்லாயிரம் பேருக்கு வந்து தங்களுடைய கட்டுரைகள் மூலமாக அவர்கள் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருப்பவர்கள். பல பேலியோ கருத்தரங்குகளில் பேசியிருக்கிறார்கள். நிறைய மருத்துவர்கள் நம் குழுவில் இருக்கிறார்கள். அதனால் இரண்டு பாகங்களாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பிரித்து ஒளிபரப்புகிறோம். நேரடியாக ஒளிபரப்பாவது ஃபேஸ்புக் லைவ் மூலமாக நம் குழுவில், ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுவில் நீங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை காலை மாலை ஏழு மணிக்கு நீங்கள் இந்திய நேரத்தில் லாகின் செய்து குழுவிற்குள் போனாலே அந்த ஃபேஸ்புக் லைவ் வந்து அங்கே பின் செய்யப்பட்டு இருக்கும். மருத்துவர்கள் Raja Ekambaram, doctor Farooq Abdullah, doctor Arunkumar, doctor Hariharan, doctor Karthik Raja, doctor Sumathi Raja இவர்கள் அனைவரும் நிகழ்வில் நாங்கள் ஏன் பேலியோ உணவு முறையை பின்பற்றுகிறோம் என்பதை பற்றி நம்மிடம் பேச இருக்கிறார்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி இதை ஒருங்கிணைத்தவர் நமது நண்பர் வி சி வெல்வம் அவர்கள். நிகழ்வில் நானும் கலந்து கொண்டு மருத்துவர்களுடன் உரையாட இருக்கிறேன். இதை நீங்கள் அன்று லைவாக, நேரடி லைவாக நீங்கள் பார்க்க முடியவில்லை எனில் நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் அதை ஒளிபரப்புவோம். அதே போல் குழு குழு குழுவிலும் வந்து இந்த லைவ் நிகழ்ச்சி இருக்கும். அதை நீங்கள் மீண்டும் பார்த்து மகிழலாம். ஸோ லைவ் ஸ்ட்ரீம் ஆவது வந்து நம் ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுவின் முகவரி. நீங்கள் இதுவரை அந்த குழுவில் முக உறுப்பினராக இல்லை என்றால் இந்த ஸ்க்ரீனை ஃப்ரீஸ் செய்து இந்த யூஆர்எல்லில் இணைந்து அந்த குழுவில் நீங்கள் இணைந்து கொள்ள நீங்கள் விண்ணப்பம் கொடுக்கலாம். அடுத்த செய்தி ஒரு நல்ல செய்தி. இது வந்து டென்மார்க் நாட்டில் இருந்து வருகிறது. கோப்பன்ஹேகன், டென்மார்க். அங்கே பிஸ்பக் பிஸ்பப்ஜர்க் ஹாஸ்பிட்டல் எனும் ஒரு மருத்துவமனை வந்து உள்ளது. டென்மார்க்கின் தலைநகரான கோப்பன்ஹேகன் நகரில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கும் புகழ்பெற்ற மருத்துவமனை. மூவாயிரம் பேஷண்ட்டுகளுக்கு மேலாக அட்மிட் செய்யக்கூடிய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் ஒரு பேராசிரியராக சேர்ந்திருப்பவர், எண்டாக்ரினாலஜி துறையில் ஒரு பேராசிரியர் மற்றும் மருத்துவர் ஆக சேர்ந்திருப்பவர் ஸ்டீன் பெண்டிக்ஸ் ஹாகர்ட் என்பவர். இவர் வந்து அங்கே எண்டாக்ரினாலஜி என்பது வந்து இந்த ஹார்மோன்கள் சம்பந்தப்பட்ட துறை, ஹார்மோன்கள் பிரச்சனையால் வரும் பல்வேறு வியாதிகளை சரிப்படுத்தும் துறை. டயபெட்டிஸ், கிட்னி, இந்த மருத்துவர் ஸ்டீன் பெண்டிக்ஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, டயபெட்டிஸு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் எனப்படும் இதய நோய், கிட்னி வியாதி, கண் வியாதி, அப்புறம் வந்து கால்லெல்லாம் வெட்டி எடுக்கிறது, கை கால் வெட்டி எடுக்கிறது எல்லாத்துக்குமே அதிக ரிஸ்க்ஸ் வந்து இருக்குது. இதுக்கு வந்து அவங்க உணவு முறையில் இருக்கிற அந்த மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட்டு அதை குறைச்சோம் அப்படின்னா சர்க்கரை அளவு வந்து இறங்கி டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, ப்ரீ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லா நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் உலகின் ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனையின் ஒரு புகழ்பெற்ற மருத்துவர் தன் நோயாளிகளுக்கு இந்த மாதிரி குறைந்த மாவுச்சத்து உணவு முறையை பரிந்துரைக்க முன்வந்து இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்றே நாம் சொல்ல வேண்டும். மேலை நாடுகளில் இந்த இது இது போன்ற விழிப்புணர்வு தற்போதுதான் பரவி வருகிறது. மருத்துவர்கள் மூலமாக மக்களிடம் இந்த விழிப்புணர்வு முன்பே இருக்கிறது. ஆனால் மருத்துவர்கள், மேலை நாட்டு மருத்துவர்கள் இப்போதுதான் படிப்படியாக இந்த பேலியோ டயட் உணவு முறையை ஒப்புக்கொண்டு வருகிறார்கள். நாம் முன்பே பார்த்தோம், நம் குழுவில் எத்தனையோ மருத்துவர்கள் பல வருடங்களாக இந்த உணவு முறையை பின்பற்றி தன் நோயாளிகளுக்கும் பரிந்துரைத்து வருகிறது. ஸோ இது உலகம் முழுக்க இப்போது வந்து பரவி வருவது வந்து நமக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. இதே போல் மற்ற நாடுகளுக்கும் இந்த மாதிரி சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு இந்த பேலியோ டயட் உணவு முறை பரவ வேண்டும் என நாம் விரும்புகிறோம். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ஆய்வு, இது நவம்பர் இருபதாம் தேதி, அதாவது சென்ற வாரம் நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது அன்று வெளியான ஒரு ஆய்வுக்கட்டுரை, Dark side of spoon, glucose ketones and COVID nineteen, a possible role for ketogenic diet எனும் தலைப்பில் வெளியான ஆய்வு. இத்தாலியில் உள்ள மருத்துவர்கள் இந்த ஆய்வை வந்து நடத்தியிருக்கிறார்கள். இதில் வந்து இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த கொரோனா வைரஸ் வந்து உலகெங்கும் பல பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக ஒபிசிட்டி இருக்கிறவங்க, அப்போ ஒபிசிட்டி ரிலேட்டட் கோமார்பிடிட்டிஸ், அதாவது ஒபிசிட்டி தொடர்புடைய மற்ற வகை வியாதிகள் வந்து கொ கொரோனா கோவிட் நைன்டீனோட பாதிப்பை மிக மிக தீவிரப்படுத்துகின்றன. அதனால் வந்து இப்போது recently there is a growing interest in the clinical use of ketogenic diets, particularly in the context of severe obesity with related metabolic complications. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்த கெட்டோஜெனிக் டயட், இது வந்து பேலியோ டயட் உணவு முறை தான்.
கார்போஹைட்ரேட் கண்டென்ட்ஸை வந்து இருபது கிராம் எனும் அளவுக்கும் கீழாக எடுப்பது தான் இந்த கி கெட்டோஜெனிக் டயட்டு. ஸோ இந்த மிக தீவிரமாக இருக்கும் இந்த உட ஒபிசிட்டியை வந்து இந்த கெட்டோஜெனிக் டயட் வந்து குணப்படுத்தும் என இப்போது வந்து கூறப்படுகிறது. ஃபேட் மாஸ், உடம்புல இருக்கக்கூடிய இந்த கொழுப்பை வந்து விரைவில் வந்து குறைப்பதற்கு இந்த பேலியோ டயட் முறை முறை உதவுகிறது. ப்ரிசர்விங் லீன் மாஸ், அதாவது வந்து உடம்புல இருக்கும் மசில்ஸ் அதை இழக்காமல் ஃபேட் மாஸ் மட்டும் இழப்பதற்கு பேலியோ டயட் உதவுகிறது. காரணம் அதில் உள்ள புரதச்சத்து and adequate nutritional status. So இந்த மூணுமே முக்கியம். அதாவது நம்ம உணவில் இருக்கிற அந்த வைட்டமின் ஊட்டச்சத்துக்கள், மினரல்கள் இவற்றின் நுகர்வுக்கு எந்த பங்கமும் வரக்கூடாது. நம்ம உடம்புல இருக்கிற அந்த கொழுப்பு குறையணும், நம்ம உடம்புல இருக்கிற அந்த மசில், அந்த தசை குறையாமல் இருக்கணும். இது மூன்றுக்குமே வந்து பேலியோ டயட் உணவு முறை வந்து உதவுகிறது என இந்த ஆய்வு வந்து கூறுகிறது. அதனால் வந்து இந்த physiological increase in plasma levels of ketone bodies exerts important anti-inflammatory and immunomodulating effects அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து இந்த உடம்புல வந்து இந்த கீட்டோன் அளவுகள் வந்து அதிகரிப்பது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அதாவது உள்காயத்தை தவிர்ப்பதற்கு முக்கியமான ஒரு விஷயமாக ஆகிறது. இது வந்து கொரோனா பாதிப்பை தடுக்கக்கூடிய ஒரு மிக பெரும் சக்தியாக நம்மிடம் இருக்கிறது என இந்த ஆய்வு வந்து கூறுகிறது. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆய்வில் வந்து இந்த பேலியோ டயட் மூலமாக கொரோனா டயட்டோட மிக பெரும் பாதிப்புகள் பாதிப்புகளான obesity, type two diabetes, hypertension இதை வந்து எப்படி தவிர்க்கலாம் என்பதை நாம் இந்த கட்டுரையில் ஆராய்ச்சி செய்கிறோம். குறிப்பாக கீட்டோன்கள், இந்த டயட் மூலமாக நம் உடலில் உருவாகும் கீட்டோன்கள் இன்ஃப்ளமேஷனும் உள்காயத்தை எப்படி குறைத்து இம்யூனிட்டியை அதிகரித்து நம் கார்டியோவாஸ்குலர் ஃபங்க்ஷன், அதாவது நம் இதயம் சம்மந்தப்பட்ட அந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து அதிகரித்து எப்படி கொரோனாவிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது என்பதை இந்த ஆய்வு வந்து வெளிப்படுத்துகிறது. உலகிற்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய கொரோனாவுக்கு வந்து இப்படி இந்த மாதிரி பேலியோ டயட் உணவு முறை மூலமாக ஒரு தீர்வுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் தப்பாக இதை புரிஞ்சிக்கக்கூடாது. இந்த ஆய்வை நம்ம வந்து பேலியோ டயட் எடுத்தால் உங்களுக்கு கொரோனா வராதுன்னு நம்ம சொல்லலை. கொரோனா வந்து வைரஸ் பாதிப்பு, அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கொரோனா இருக்கிற ஒருத்தர்கிட்ட நீங்கள் பக்கத்தில் போய் நின்னாலோ பேசினாலோ மூச்சுக்காற்று, தும்மல் இந்த மாதிரி அது மூலமாக கண்டிப்பாக வரும். ஆனால் கொரோனா வந்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஏற்கனவே இருக்கிற இந்த ஒபிசிட்டி, சர்க்கரை வியாதி இவற்றை இருந்தால் அவற்றின் பாதிப்பு வந்து மிக மிக அதிகரிக்கும். அது வந்து இதில் வந்து குறையும் அப்படின்னு தான் இந்த ஆய்வு வந்து சொல்லுது. அதனால் வந்து இது நம்மளுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயம். நம்ம கொரோனா காலகட்டத்தில் நம்ம உடம்பை நாம் பல மாதங்களாக நாம் சொல்லி கொண்டு வருவது தான், கொரோனா இருந்தால் உங்களுக்கு வந்து ஆரோக்கியமான உடல் இருப்பது உங்களுக்கு மிக மிக பலனளிக்கும், அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என சொல்கிறோமே தவிர கொரோனாவே வராது, பேலியோ டயட் எடுத்தால் கொரோனாவே வராது, அல்லது உங்களுக்கு கொரோனா வந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னுலாம் நம்ம சொல்லலை. ஸோ அதை வந்து தவறாக வந்து இதை புரிந்து கொள்ள வேண்டாம். ஆய்வில் என்ன சொல்லியிருக்கிறதோ அதைத்தான் வந்து நான் இங்கே சொல்கிறேன். ஸோ அந்த ஆய்வில் குறிப்பிட்டப்பட்டிருக்கிற தகவல் தான் இது. அவங்க சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இறைச்சி, அவக்காடோ, முட்டைகள், இந்த மாதிரி உணவெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம இம்யூனிட்டி சக்தி வந்து அது வந்து அதிகரித்து கொரோனா மூலமாக வரும் பாதிப்பை எப்படி வந்து அந்த இன்ஃப்ளமேஷனை அது வந்து குறைக்கிறது என்பதை படத்துடன் அந்த ஆய்வு வந்து விளக்குகிறது. ஸோ நம்ம இது இதை வந்து நம்ம ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமாக வந்து இன்றைக்கி வந்த விஷயங்களை ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமாக வந்து பார்க்குறேன். அடுத்தது வந்து இந்த வழக்கமான சில காமெடி செய்திகள். இந்த பியாண்ட் பர்கர் அப்படின்ட்டு ஒரு வீகன் பர்கர், அதாவது அதில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டாணி, கனோலா ஆயிலு, தேங்காய் எண்ணெய், அப்புறம் மூங்கில் இருந்து எடுத்த அந்த ஃபைபரு, அதுபோக பொட்டேட்டோ ஸ்டார்ச்சு, அப்புறம் மால்டோடெக்ஸ்ட்ரின்கிற சர்க்கரை, ஈஸ்ட்டு, சால்ட்டு, சூரியகாந்தி எண்ணெய், கிளைசரின், ஈஸ்ட்டு, கம் அராபிக்கு, என்னென்னமோ போட்டிருக்காங்க. பீட் ஜூஸு, மாடிஃபைட் ஃபுட்ஸு எல்லாம் சேர்த்தி ஒரு பர்கர் மாதிரி பண்ணி அது வெளியில் விட்டுருக்காங்க. ஸோ எப்படி அதையெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதே வந்து தெரியல. இப்போ இருக்குது டேஸ்ட்டு வந்து இந்த ஹாம்பர்கர் எனப்படும் அந்த பர்கருக்கு சமமாக, அது இந்த பீஃப் பர்கர் தான், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பீஃபு. அதில் வந்து கொத்துக்கறி, பீஃப் கொத்துக்கறி, அது கூட கொஞ்சம் உப்பு போட்டிருப்பாங்க. அதுக்கு சமமாக ஃப்ளேவரில் இந்த பியாண்ட் பர்கரை வந்து இவங்க இத்தனை கெமிக்கல்ஸை சேர்த்தி அதுக்கு சமமான ஃப்ளேவரில் அதை வந்து வெளியிட்டு வீகன் பர்கர் அப்படின்னு விளம்பரம் பண்ணிட்டு வர்றாங்க. அப்புறம் நம்ம கெல்லாக்ஸ் கம்பெனி, அவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. இந்தியாவில் வந்து உப்புமா விற்றாங்க. சீரியல் விற்பனை வந்து இப்போ குறைஞ்சிட்டே வருது. அதனால் வந்து இப்போ பாருங்கள், இப்போ வேஃபல், அது கலரை பாருங்கள், பச்சை கலரில் ஒரு வேஃபலை விட்டு அது மேலே என்னென்னமோ சாக்லேட்டெல்லாம் போட்டு அதை வந்து இப்போ வந்து விற்றுட்ருக்காங்க. ப்ளூ ராஸ்பெர்ரி ஃப்ளேவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தால பாவமாக இருக்குது. இது எப்படி மக்கள் வந்து சாப்பிட்டு அவங்க ஆரோக்கியமான ஒரு காலை உணவாக இதை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு வந்து தெரியல. ஆனால் கெல்லாக்ஸ் கம்பெனிக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. அவங்களுக்கு வந்து எதையே விற்றா லாபம் வருமோ அதை தான் பார்ப்பாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் விலை எத்தனைக்கு எத்தனை குறைவாக இருக்கோ அத்தனைக்கு அத்தனை அதில் வந்து இந்த மாதிரி சர்க்கரை இதெல்லாம் சேர்த்தி அதுக்கு நல்ல விலை வச்சு ஒரு நட்சத்திரங்களை வச்சு விளம்பரம் பண்ணி அதிக விலைக்கு வந்து விற்று லாபம் சம்பாரிச்சிருவாங்க. கெல்லாக்ஸ்ன்னு கிடையாது, அனைத்து கம்பெனிகளுமே செய்யும் ஒரு தவறு தான் இது. நம்ம தான் விழிப்புணர்வுடன் இருந்துக்கணும். சரி நண்பர்களே, இன்று பேலியோ செய்திகளை உலகெங்கும் சுற்றி வலம் வந்து பேலியோ செய்திகளை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.